ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். அதீத கடன் வாங்கியவர்களுக்கு என்னதான் முடிவு அப்படின்னு ஒரு பரந்து விரிந்த ஒரு கேள்வி. இந்த பரந்து விரிந்த கேள்வி பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவும் பெரிய விஷயத்தை ரெண்டு கே இதில் ரெண்டே வரியில் ஒருத்தர் கேட்டிருக்கார். இது ஊர் மட்டும் கேட்கல, ஒரு நூறு பேர் இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. ரொம்ப கடன் ஆயிடுச்சு சார், என்ன சார் பதில்? நான் வேறு ஏதாவது முடிவு எடுக்கலாம்னு இருக்கேன், அதுக்கு முன்னாடி ஒரு முடிவை சொல்லுங்கள் அப்படின்றார். சரி, இந்த விஷயத்தை நான் தீர்வு சொல்கிறதுக்கு முன்னாடி அதீத கடனுக்கு கடனுக்கு என்ன தீர்வு அப்படின்றத பொதுப்படையாக அந்த கேள்வி சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். இந்த சேனல் உங்கள் ஈக்குவலாக இன்னொரு சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன். இந்த சேனல் சில நெருக்கடி வந்துடுது. ஏன்னா நம்ம எதிர்க்கிறது பார்த்தீங்கன்னாக்கா கார்ப்பரேட் முதலாளிகளை லட்சம் கோடி இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, அவங்களுக்கான கொசு மாதிரி இருந்தாலும் பொதுமக்களுக்காக வந்து என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, சட்டத்தில் என்னென்ன போட்டிருக்கு, இன்றைக்கி செயல்பாடு என்ன இருக்குது, அதாவது ஏசிபி ஏடிபி பிசின்னு வாங்க இல்லையா, அதாவது கிறிஸ்து பிறப்பிற்கு முன் பிறந்த பின்னுங்கிற மாதிரி அன்றைக்கி இருந்த நடவடிக்கை என்ன, இன்றைக்கி ஏன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே நான் அந்த ஃபீல்டில் தான் இருக்கேன். ஸோ அன்றைக்கி என்ன நடவடிக்கை இருந்தது, இன்றைக்கி என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க, அது எந்த விதத்தில் வந்து செல்லுபடியாகும், மக்கள் தொகை கணக்கிட்டு தான் நான் சொல்கிறேன். அன்றைக்கி இருந்த மக்கள் தொகையும் அன்றைக்கி இருக்கிற ஃபைனான்ஸ் சுச்சுவேஷனும் இன்றைக்கி இருக்கிற நிலைமையை வச்சு தான் நான் சொல்கிறேன். அதனால் இந்த சேனல் வந்து பிரச்சனைக்குரிய சேனலாக மாறிச்சுனாக்கா இன்னொரு சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புரியுதுங்களா? ஏன்னா என்ன பண்ணுறது, சில நேரத்தில் சில நெருக்கடி சம்பாரிச்சு சமாளிச்சு தான் ஆகணும். நம்ம ஒரு சாதாரண சேனல் வச்சு நடத்தினா பரவாயில்ல, நம்ம பொதுமக்கள் பிரச்சனை கையில் எடுத்தால் பிரச்சனைகள் வரதான் செய்யும். அதெல்லாம் சமாளிக்க தான் வேணும். நான் அதை பற்றி கவலைப்படல. என்னை சந்திக்க முடியாமல் போயிடுச்சு. சந்தி சப்ஸ்கிரைபரை சந்திக்கிறதுக்கு ஒரே வழி இந்த சேனல் லிங்க்கில் கொடுத்துருக்கிற அந்த அட்வொகேட்ஸ், அதாவது வங்கி கடன் பெற்றோருக்கான சட்ட ஆலோசனை மையம், அந்த சேனலோட பேர் அதுதான். அதில் கீழே கொடுத்துருப்பேன், அதை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க. இப்போ சட்டப்படி தீர்வு என்ன? அதீத கடன், மொத்தமாக கடன் சொல்லிட்டார் இவர். இது இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா நிறைய ரெக்கரண்டாக வர கேள்வி. அதீத கடன் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கடனை ஒரு கடனை என்ன கடன் மென்ஷன் பண்ணலை, அதை வீட்டு கடனா, வாகன கடனா, கிரெடிட் கார்டா, பர்சனல் லோனா, இப்படி எதுவுமே இல்லை. மொத்த கடன் எல்லாமே சேர்த்து சார். பக்கத்து வீட்டிலேருந்து வாங்கியிருக்கிறதும் கடன் தான், தண்டலுக்கு வாங்கியிருக்கேன் சார் அதுவும் கடன் தான், ஒரு ஆட்டோ போட்டிருக்கேன் அதுவும் கடன் தான், வீடு கடன் தான், கிரெடிட் கார்டு பத்து இருக்குது சார், பத்து பர்சனல் லோன் இருக்குது, ரெண்டு மூணு பிஸ்னஸ் லோன் இருக்குது, ரெண்டு மூணு ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், டிவி எல்லாமே இருக்குது. இப்படி எல்லாத்தையும் இருக்கிறான்னு வச்சுப்போம். இவர் வந்து கேட்குற அதீத கடன் என்ன வழி? இதுக்கு வந்து என்ன கேட்டிங்கன்னா, முதல்ல நீங்கள் வந்து உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸு, உங்களோட ஸ்திரத்தன்மை, அதுதான் முக்கியம். இப்போ கடன் வாங்குறது முக்கியம் இல்லை, அதை சமாளிக்கிறது தான் முக்கியம். ஏன்னா சமாளிக்க முடியாதவங்க தான் தவறான முடிவு எடுத்துக்கிறாங்க. அதனோட அடி வெளிப்பாடு தான் நான் வந்து இந்த அட்வைஸ் நான் கொடுத்து லீகல் அட்வைஸை கொடுத்துட்டு இருக்கிறது. அதாவது அதீத கடன் உள்ளவர்களுக்கு ரெண்டே ரெண்டு வழி வந்து பாசிபிளான வழி இருக்குது சார். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வழியில் என்ன வழினாக்கா, ஒன்று ஒரிஜினல் சூட், இதை போட்டு தற்காலிகமாக, அதாவது இங்கே யாரும் நுழையக்கூடாது, not to trespass, அதாவது not to disturb in my peaceful possession அப்படின்ற ஒரு ஒரு ஆர்டர் ஒரு கோர்ட்டில் வாங்கணும். இது வந்து ஒரிஜினல் சூட்டு சொல்லுவாங்க. இன்னொன்று பார்த்துக்கிட்டிங்கனாக்கா, சார் எந்த காலத்திலும் பணத்தை கட்ட முடியாது, நான் அவர்கிட்ட பணம் வாங்கியிருக்கிறது உண்மை தான், இந்த மாதிரி ஒன்பது பேர்கிட்ட வாங்கியிருக்கேன், என்னால் யாருக்குமே கொடுக்க முடியாது சார், என்கிட்ட எந்த பணமும் இல்லை, எந்த சொத்தும் இல்லை என்கிட்ட அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து இன்சால்வன்சி பெட்டிஷன். இது இப்போ ரெண்டுத்துக்கும் உள்ள வேறுபாடுகள்னு சொன்னாக்கா, இது என்னமோ சயின்ஸ் எக்ஸாமினேஷனில் வர்ற மாதிரி வேறுபாடுகள்லாம் ஒன்றும் கிடையாது. ரெண்டுமே ஒரு நிலை தான். ரெண்டு நிலையிலையும் பார்த்தீங்கன்னா சிவில் தான், ரெண்டுமே கிரிமினல் ப்ராசஸ் கிடையாது. ரெண்டுமே வந்து சிவில் சம்மந்தப்பட்ட விஷயந்தான். இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரிஜினல் சூட் அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, யாரும் கடன் வாங்கினாங்களோ அவங்கள நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நாம் இருக்க இடம் தேடி வரக்கூடாது. ஒரு வேளை நீங்கள் இடத்த விட்டு இடம் மாறி இருக்கலாம், அந்த இடத்துல இருந்தாலும் சரி, அந்த அதிகாரம் உள்ள நீதிமன்றத்தில், உதாரண தருமபுரியில் ஒருத்தர் வாங்குறாரு சார், கடன் வாங்குறாரு, அவரால் கட்ட முடியல, கோயம்புத்தூர் போயிடுறாரு. இப்போ என்னன்னாக்கா தருமபுரியிலேருந்து தேடி கோயம்புத்தூர் வந்துடுறாங்க. இப்போ கோயம்புத்தூர்லேருந்து மாறி இவர் பொள்ளாச்சி வந்துடுறாரு. இப்போ என்ன பண்ணணும்னா, இப்போ பொள்ளாச்சியில் ஒரு நிரந்தரமாக தங்குறதா முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய அந்த அதிகாரம் பொருந்திய அந்த நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடணும். வழக்கு போட்டு அதுவும் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் தான் போடணும். சப் கோர்ட்டில் போட்டிங்கன்னா போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுக்கும் போடுறது டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேயே போட்டுருங்க, உங்களுக்கு அதிகாரமும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி ஒரு கோர்ட்டில் நீங்கள் வழக்கு போட்டு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு இப்போ ஒரு ஆர்டரை வந்து வாங்குறீங்க. அதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன், இதுக்கு முன்னாடி பதிவில் பாருங்கள், ஒரிஜினல் சூட்டை பற்றி நான் சொல்லியிருக்கேன். இப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில் நம்ம என்ன பண்ணணும், இந்த ஒரிஜினல் சூட்டும் சரி, இந்த ஒரு இன்சால்வன்சியும் சரி, இன்சால்வன்சின்றது ஒன்றும் இல்லை சார், இதுக்கு அதுக்கு ஒரு பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் கிடையாது. ஓஎஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டாம்ப் டியூட்டி செலவு வரும், இன்சால்வன்சி செலவு இல்லைனாலும் கூட ப்ராசஸிங் ஃபீஸ் ஒரு ப்ராசஸிங் கொஞ்சம் செலவாகும், அவ்வளோதான். ரெண்டுத்துமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இலவச வ வழக்கறிஞரை வந்து நீங்கள் அரசாங்கம் மூலமாக வச்சுக்கலாம். அங்கே போனீங்கனாலும் கொஞ்சம் உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். இந்த ரெண்டுத்துலேயுமே சிவில் ப்ராசஸ் தான். இந்த ரெண்டு சிவில் ப்ராசஸுமே பார்த்தீங்கன்னாக்கா கடன் பெற்றோருக்கு தான் சாதகமாக இருக்குது. இப்போ ஒரிஜினல் சூட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ரைட் ராயில் கடனை கட்ட முடியாது அப்படின்னு சொல்லலை, கடனை கட்டுறோம், ஆனால் இப்போ கட்ட முடியாது, எங்களுக்கு டைம் வேணும். அதே போல் இந்த டைம் வேணுன்றதை கொடு சொல்ல முடியாது. இதை வந்து நம்ம ஃப்ளைட்டில் சொல்கிறோம், ஆனால் ப்ரேயராக என்ன கேட்குறோம், அதாவது இவ்வளோ விஷயம் சொல்கிறோம், அதாவது இவங்கெல்லாம் பிரச்சனை பண்ணுறாங்க, இன்னும் ஆள் இந்த நேரத்தில் வந்தாங்க, இது எங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக போச்சு, இந்த தேதியில் இந்த ஆளுங்கெல்லாம் வந்து டிஸ்டர்ப் பண்ணாங்க, இந்த மாதிரி வந்து ரெகுலராக வந்துக்கிட்டு இருக்காங்க, மேற்கொண்ட நிதி நிறுவனங்கள் கடன் வாங்கியிருக்கேன், மேட்டு கம்பெனி சீட்டு கம்பெனியில் கடன் ப பட்டிருக்கேன், இந்த மாதிரி நான் பல கடன்களை பட்டிருக்கேன்னு கடனோட குறிப்பு எல்லாம் குறிப்பிடணும். யார் வந்து முக்கியமாக வந்து கடன் வந்து கொடுத்தாரோ அவர்கள் பெயர்கள், முகவரி எல்லாம் தெளிவாக குறிப்பிட்டு, இல்லை முகவரி இல்லைனாலும் செல் நம்பரோ அப்படி இல்லை நம்பரோ கொடுத்து அவங்களோட குறிப்பாக ஒரு ஒரு குரூப்பாக கொண்டு வந்துடணும். ஒரு குரூப்பாக கொண்டு வந்து சட்டம் வந்து கரெக்டாக எடுத்துக்கிற மாதிரி இருக்கணும். அந்த வந்து அந்த பிளைண்ட்டுன்ற சொல்லக்கூடிய அந்த புகார் மனு வந்து கரெக்டாக இருந்திருக்கணும். அதில் கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா என்னால் இத்தனை பொருளுக்கு போய் கொடுக்க முடியாது பணம், என்கிட்ட இவ்வளோ தான் இருக்குன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அதாவது என்கிட்ட ஒரு அஞ்சு லட்ச ரூபா சார் வருமானம் இல்லை, இந்த சொத்து ஒன்று இருக்குது சார், இது மட்டும் தான் என்கிட்ட இருக்குன்னு சொல்லலாம். ஒரு சிலர் வந்து சார் என்கிட்ட எதுவுமே கிடையாது, ஐநூறுரூவாய்க்கு மேற்கேட்டால் எந்த பொருளுமே என்கிட்ட இல்லை, அதனால் இந்த வந்து எனக்கு இன்சால்வன்சி கொடுக்கணும்னு கேட்குறவங்களும் இருக்காங்க. ஸோ எனக்கு எந்த பொருளுமே இல்லை, எனக்கு இன்சால்வன்சி கொடுங்க அப்படின்னு சொல்கிறவங்க தான் நிறைய பேர் வர்றாங்க. ஏன்னா சொத்து இருக்கிறவங்க எதாவது அதையே வச்சு முயற்சி பண்ணி கடைசி நிலைமையில் தான் வர்றாங்க. அதனால் இது இன்சால்வன்சி. இதுக்கு அதுக்குள்ள வித்தியாசமே மெயினான விஷயம் என்னென்னாக்கா, இன்சால்வன்சியை பொறுத்த வரைக்கும் என்னிடம் எதுவுமே இல்லைன்னு கோர்ட்டு டிக்ளேர் பண்ணணும். இந்த டிக்ளேர் கடைசியாக பண்ணிவிடுவாங்க கோர்ட்டில். இப்போ நீங்கள் வந்து ஒரு மூன்று வருட காலத்துக்குள்ளே டைம் இருக்குது. அதாவது இன்சால்வன்சி அண்ட் பேங்க்ரப்சி கோடில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ரீபீல் பண்ணப்பட்ட சட்டம், அதாவது மறுசீராய்வுக்கு உட்பட்டு ரெண்டாயிரத்தி பதினாலில் கொடுக்கப்பட்ட இரநூத்தி நாற்பத்தி மூணாம் பிரிவின் கீழே வந்து வரக்கூடிய அந்த ரெண்டு இன்சால்வன்சி சட்டங்கள் இருக்குது. இந்த ரெண்டு சட்டத்தின் கீழேயும் பார்த்தீங்கன்னா அவங்க டிக்ளேர் பண்ணுறதுக்கூடிய காலகட்டத்தை வந்து மூணு வருஷம் ஆக்கியிருக்காங்க. இந்த மூணு வருஷத்துக்குள்ளே டிக்ளேர் பண்ணணும். அதுக்குள்ளே இந்த கோர்ட்டு போகிறது ப்ராசஸ் எல்லாம் நடந்துட்டு தான் இருக்கும். சம்மன் போவோம் வர்றோம். அதே போல் கடன் வாங்கணும் கொடுத்தவங்க வந்து பிரச்சனை பண்ண பண்ண பண்ணாலும் பண்ணலாம். இது பிரச்சனை பண்ணால் உங்ககிட்ட இல்லை, கோர்ட்டில் வந்து கிளைமெண்ட் பெட்டிஷனை ஃபைல் பண்ணலாம். ஃபைல் பண்ணி ஒரு இங்கே சொத்து இருக்குது மறைச்சி வச்சிருக்காரு, இங்கே மறைச்சி வச்சிருக்காங்க காட்டியும் கொடுக்கலாம். எப்பயுமே இன்சால்வன்சி கொடுக்குறவங்க ஜெனியூனாக இருக்கணும். இங்கே சொத்து இருக்குது தான் வந்து சொல்லிடணும் இந்த கோர்ட்டுக்கு, சார் இங்கே எங்கள் சொத்து இருக்குது, இங்கே எங்கள் சொத்து இருக்குது, இதெல்லாம் வந்து போட்டால் கூட இந்த கடனை கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு சரண்டர் ஆகிறவங்களும் இருக்காங்க. இல்லை சார் எனக்கு எந்த சொத்துமே கிடையாது, மூவபிள் இம்மூவபிள் பார்ட்டி எதுவுமே கிடையாது, எனக்கு இன்சால்வன்சி கொடுக்க கடன்லேருந்து நிவாரணம் வேணும்னா அதுக்கு கோர்ட்டு கோர்ட்டு டிக்ளேர் பண்ணதுக்கப்புறம் யாரும் கேட்க முடியாது, சட்டப்படி கேட்க முடியாது. சட்டப்படி கோர்ட்டு வந்து இன்சால்வெண்ட்னு ஒருத்தர் டிக்ளேர் பண்ணிடுச்சுன்னா கேட்க முடியாது. ஆனால் பெரும்பாலும் என்ன பண்ணுறாங்கன்னா இன்சால்வன்சி ஃபைல் பண்ணுறாங்க. ஃபைல் பண்ணிட்டு நார்மல் நிலைமைக்கு வந்த அப்புறமா அந்த வந்து செக்ஷன் ஃபிஃப்டி எயிட் மூலமாக அதை வந்து திருப்பி வித்ரா பண்ணிக்கிறாங்க, not press பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த not press பண்ணிக்கிறது மூலமாக என்ன ஆகுதுன்னா அவங்க இன்சால்வன்சிலேருந்து வெளியே வந்துடுறாங்க, அவங்க பேர் டிக்ளேர் ஆகாது. இப்போ டிக்ளேர் ஆனால் தான் உங்களுக்கு நோட்டட், டிக்ளேர் ஆகலைன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அதே போல் ஓஎஸ் ஒரிஜினல் சூட்டுங்கிறது என்னன்னாக்கா எங்களை தேடி யாரும் வரக்கூடாது, சட்டப்படி பிரச்சனையை பார்த்துக்கிறோம்னு சொல்கிறது தான். இந்த பிரச்சனையை பார்த்தீங்கன்னா இது கூட எப்போ பார்த்தா எப்பவும் நீங்கள் வித்ரா பண்ணிக்கலாம். இந்த ஓஎஸ் ஒரிஜினல் சூட்டுங்கிறத நீங்கள் போடுறீங்க இல்லையா, இது ஆர்டர் செவன் ரூல் ஒன்றில் வந்து நீங்கள் கேட்குறீங்க. இதில் பார்த்துக்கிட்டீங்கன்னாக்கா இந்த சட்டத்தின் பிரகாரம் வந்து நீங்கள் வந்து ஒரிஜினல் சூட்டில் not to disturb, எங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அமைதியான பீஸ்ஃபுல் பொசிஷனில் யாரும் வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதை பொறுத்த வரைக்கும் டிஸ்டர்ப் பண்ண மாதிரி ஒரு இன்ஜெக்ஷன் ஒரு உறுத்து கட்டளை கொடுத்துருவாங்க. அந்த உறுத்து கட்டளை என்னன்னாக்கா இப்போ இந்த இந்த சம்மந்தப்பட்ட ஆள் நீ வரக்கூடாது, நீ இந்த இந்த பேங்க் இந்த காரங்க வராதிங்க, அவங்க வந்து உங்க வந்து நீ வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, இந்த இந்த குறிப்பிட்ட காலத்துக்கு வரக்கூடாது, இல்லை நிரந்தரமாக நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் போட்டாங்கன்னா அந்த ரெப்ரசன்ட் பண்ணி இந்த பேங்க்கை தான் ரெக்கவரி மேனேஜர் ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு கிரெடிட் கார்டோ பர்சனல் லோனோ இல்லை வேறு ஏதாவது லோன் வாங்கியிருக்கீங்கன்னா ரெக்கவரி மேனேஜர் ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க. ரெப்ரசன்ட் பண்ணி இந்த ரெக்கவரி மேனேஜருக்கு அனுப்பும்போது ரெக்கவரி மேனேஜர் சொல்லிவிடுவாங்க, ஏன்னா நான் லீகல் டிபார்ட்மெண்ட் கிட்ட இந்த மாதிரி ஆர்டர் ஒன்று போட்டிருக்காங்கன்னா அவங்க ஸ்டேட்டஸில் நோட் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் அது லீகல் ப்ராசஸ் போகும், ஆர்பிட்ரேஷன், கான்சிலேஷன், லோக் அதாலத்து, அது போய் முடிக்கிறது எப்போ போய் முடியுதுன்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கும் அதுக்கும் உள்ள வேறுபாடு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கனாக்கா ஒரிஜினல் சூட்டு வித் ஐபி அப்படின்னு போட்டிங்கன்னா இந்த ஒரிஜினல் சூட்டும் சரி இன்சால்வன்சி பெட்டிஷனும் சரி ரெண்டுமே பார்த்தீங்கன்னாக்கா சிவில் ப்ராசஸ் தான். ரெண்டுமே பார்த்தீங்கன்னாக்கா சிவில் ரிமீடி தான். அதே போல் இதை போய் தானாக்கா உங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னு கேட்குறது, அதில் வந்து நிரந்தரமாக என்னால் பணம் கொடுக்க முடியாது அப்படின்னு ரைட் ராயில் சொல்கிறது தான் வந்து இன்சால்வன்சி பெட்டிஷன். இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேயே போட்டுக்கலாம். இதுக்கு பெருசாக நீதிமன்றம், உயர்நீதிமன்றமோ உச்சநீதிமன்றமோ போக வேண்டிய அவசியம் இல்லை. இங்கேயே பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோர்ட்டை வந்து நம்ம ஃபைல் பண்ணி இந்த வழக்கை நடத்திக்கலாம். என்ன ஒன்று இதுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னன்னாக்கா பொதுமக்களுடன் அனுபவ ரீதியாக ஒன்று சொல்ல வேண்டியது என்னன்னாக்கா இதை வந்து தெரிஞ்ச, அதாவது இதில் பழக்கப்பட்ட ஒரு நிபுணத்துவம் வாய்ந்த ஒரு வழக்கறிஞர்கிட்ட தான் நீங்கள் அணுகணும். நிபுணத்துவம்னா எப்படின்னாக்கா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு உங்களுக்கு சிம்பிளாக புரியுற மாதிரி சொல்கிறேன். ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒன்று இருக்குன்னு வச்சிங்களேன், அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருக்கும் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாங்க.
அது மாதிரி அட்வொகேட் நிறைய ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க. இப்போ சிலர் பார்த்தீங்கன்னா மோட்டார் ஆக்சிடென்ட் கேஸே பார்க்குறவங்க அட்வொகேட்ஸ் இருக்காங்க. சில பேர் இன்சூரன்ஸ் கேஸ் மட்டும் பார்க்குறவங்க இருக்காங்க. சில பேர் சிவில் மட்டும் பார்க்குறவங்க இருக்காங்க. சில பேர் கிரிமினல் கேஸ் மட்டும் பார்க்குறவங்க இருக்காங்க. சில பேர் ஃபேமிலி கேஸ் மட்டும் பார்க்குறவங்க இருக்கிறாங்க. இப்படி பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு கேட்டகரிலையும் ஒருத்தவங்க பார்ப்பாங்க, அடுத்த கேஸ் வந்து பார்க்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு லைன்லேயே தான் அவங்க போவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இதுலேயும் சரி நிபுணத்துவம் வாய்ந்த பேங்கிங் கேஸ், இந்த மாதிரி ஆர்பிட்ரேஷன், இந்த மாதிரி பார்க்குற அட்வொகேட், இந்த மாதிரி வழக்கறிஞரை நீங்கள் எப்பவுமே வச்சுக்கணும். ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிலே கான்சன்ட்ரேஷன் பண்ணதுனால உங்களுக்கு வந்து நிறைய ஃபைலிங் இருக்கிறதுனால உங்களுக்கு செலவுகள் மட்டுப்படும். அது மட்டும் இல்லாமல் இரண்டுத்துக்கு உண்டான வேறுபாடுகளை பேசலாம், தெளிவாக பேசலாம். சில ஒரு இல்லை சில வழக்கறிஞர்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த வழக்கறிஞர் வேறு ஒருத்தர் கூட வச்சு கொடுப்பாங்க, நல்ல ஒரு திறமை வாய்ந்த வழக்கறிஞராக. திறமை வாய்ந்தன்னு நான் சொல்ல, எல்லாருக்குமே திறமை இருக்குது. ஒவ்வொரு துறையில் நான் அந்த அந்த சொன்னேன் இந்த ஹாஸ்பிட்டல்னு, அதில் போனீங்கன்னாக்கா ஒவ்வொரு பிரிவு தனித்தனியாக பிரித்து வச்சுருப்பாங்க. மூட்டுக்கு ஒருத்தர், இருதயத்துக்கு ஒருத்தர், அதே மாதிரி இது லங்ஸுக்கு ஒருத்தர், அதே மாதிரி லிவருக்கு ஒருத்தர், சுகருக்கு ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது பிரிவினர் இருக்கும். அந்த மாதிரி சொல்கிறேன். அப்படி போனீங்கன்னா ஒரு நிபுணத்துவம் வாய்ந்த ஒரு டாக்டர்கிட்ட போகிறது இல்லையா, ஒரு ஹார்ட் ப்ராப்ளம்னா ஒரு ஹார்ட் சர்ஜனை பார்க்குறது இல்லையா, அந்த மாதிரி இதுலேயே வந்து நிபுணத்துவம் வாய்ந்த ஒரு வழக்கறிஞர்கிட்ட உங்களுடைய அந்த பேங்க் பிரச்சனையை ஒப்படைச்சிங்கன்னா இந்த ஒரிஜினல் சூட்னா என்ன, ஐஎஃபிலாம் என்ன விவரம் வந்து வாங்கலாம். அதே போல் வந்து விரைவாக வந்து உங்கள் வழக்கு முடிக்கிறதுக்கு அந்த நிபுணத்துவம் வாய்ந்த அந்த வழக்கறிஞர் உங்களுக்கு உதவி செய்வார். இந்தந்த வழக்குகளை இப்படி நேரத்தில் முடிக்கணும், அந்த நேரத்தில் இந்த ஆர்டர்ஸ் வரும் அப்படின்றதுக்கு அந்த வழிகாட்டை யூஸ் பண்ணிங்கன்னா இது ரெண்டுத்துக்கு உண்டான வேறுபாடு உங்களுக்கு தெரியும். அதீத கடன் வாங்கினவங்களுக்கு என்ன செய்யறதுங்கிறத பத்து நிமிஷத்துக்கு மேலேயே சொல்லிட்டேன். இனிமேல்ட்டு வந்து நீங்கள் தான் வந்து இதை எதிர் முடிவு பண்ணி உங்களோட பிரச்சனை தீர்த்துக்கணும். இல்லைன்னா வேறு வழிகள் ஆல்டர்னேட் ரெசல்யூஷன் இருக்குது, அது மூலமாக உங்கள் பிரச்சனையை தீர்த்துக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.